ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முட்டையை வச்சு சிக்ஸ்டி ஃபைவ் செய்யலாம் வாங்க பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கணும். அஞ்சு முட்டையை அதில் உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றும்போது அதில் ஓடு எதுவும் உள்ளே போயிடாமல் பார்த்துக்கணும். அஞ்சு முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. நல்லா ஒரு ஸ்பூனை போட்டு கலக்கணும். கலக்கிட்டு தேவையான உப்பு நல்லா கலக்கணும். ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு அதில் தண்ணி எடுத்து ஊற்றிடணும். ஊற்றிட்டு ஸ்டாண்டு வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த முட்டையை எடுத்து வச்சிடலாம். அதுக்கு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு தட்டு மேலாப்பில் போட்டு மூடி வச்சிடலாம். அது ஒரு பத்து நிமிஷம் வெந்துடும், வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ வெந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு. அதை எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணலாம். ஒரு பாத்திரத்தில் தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், சிக்கன் சிக்ஸ்டி பொடி ஒரு ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், தேவையான உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன், லெமன் தேவையான அளவு, கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன், எல்லாத்தையும் சேர்த்து கலக்கிக்கலாம். முட்டை ஆறிடுச்சான்னு பார்த்துட்டு அதை எடுத்து ஒரு தட்டில் வச்சு கட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஸ்கூல் விட்டு வந்தோடனே பிள்ளைகளுக்கு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தா பிள்ளைய விரும்பி சாப்பிடுங்க. இப்போ அந்த முட்டையெல்லாம் எடுத்து அந்த மசாலாவோட கலக்கி எடுத்துக்கலாம். ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இந்த தேவையான அந்த சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்து அதில் எண்ணெயில் போட்டு பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கலாம். பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். இதுக்கு சாஸ் தொட்டு சாப்பிட்டு.